Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஒரே ஒரு கப் அவலையும் பொட்டுக்கடலையும் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. அதுதாங்க அவல் கத்லி. நீங்கள் இது வரைக்கும் காஜு கத்லி சாப்பிட்ருப்பீங்கங்க. அதே சுவையில் நான் வந்து அவல் கத்லி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. அவலும் பொட்டுக்கடலையும் சேரும்போது அப்படி ஒரு சுவை கிடை அப்படி ஒரு சுவை கிடைக்குங்க. பர்ஃபெக்டான ஸ்வீட் வந்து ஸ்வீட்டை சாப்பிட்ட ஃபீல் கிடைக்குங்க உங்களுக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள் எந்த அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்வீட்டை எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்களும் தவறாமல் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள்.
இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க.
எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
கடாயில்
ஒரு கப் அளவுக்கு பேப்பர் அவல் எடுத்திருக்கேங்க. இது பேப்பர் அவல்னு சொல்லுவாங்க, இல்லை லேஸ் அவல்னு சொல்லுவாங்கங்க. அந்த அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல கெட்டி அவல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கருகிடாமல் லைட்டாக இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் அவலில் வந்து ஈரத்தன்மை இருக்குங்க, அதனால தான் இதை வறுக்கிறோம். அடுத்து நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு தான் இப்போ நம்மளோட அவல் வந்து வறுபட்டுடுச்சு. நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். அதுக்கடுத்து அதே கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். அந்த பொட்டுக்கடலையுமே லைட்டாக வறுத்துக்கலாம். அதையுமே வந்து இந்த அவலோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்து
பொட்டுக்கடலையும் அவலும் நல்லா சூடு ஆறணுங்க. நல்லா சூடு ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து மூடி போட்டு இப்போ இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அரைச்ச பவுடரை கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து அரைப்பட்டு இருக்குது. இதுக்கு இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவு, கால் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. இதனுடைய ஒரு கப் அவலுக்கு அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. சர்க்கரையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. கிண்ணத்தில் மாற்றிட்டு இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கேங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து அதே ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் எடுத்து இது போல் பீஸ் பீஸாக கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பால் எடுத்துக்கலாங்க. அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இது தேங்காய் பால். இந்த இடத்துல நீங்கள் பால் வந்து காய்ச்சியும் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து பொட்டுக்கடலையும் அவலும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதில் இப்போது நம்ம அரைச்சி வச்ச அரைச்சி எடுத்து வச்ச பால், தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கெட்டியான ஒரு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரணுங்க.
ஒரே முறை அந்த பால் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து, ரொம்ப இது இலகக்கூடாதுங்க. இலகாத ஒரு கெட்டியான பதத்தில் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே இது போல் நீங்கள் வந்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு தட்டு இது போல் தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்து நம்ம பிசைஞ்சு வச்ச இதை அது மேலே வச்சு கையால் வந்து இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கையால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டை சப்பாத்தி கட்டை இருக்கும் இல்லையா, அந்த சப்பாத்தி கட்டையால் லைட்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணும்னு அந்த அளவுக்கு நீங்கள் இது போல் உருட்டி விட்டு இது போல் உருட்டிக்கலாங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் நம்ம காஜு கத்லி பீஸ் வந்து எப்படி இருக்கும் அதே அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்திருக்கோம். உருட்டி எடுத்துட்டு இது போல் பீஸ் போட்டுடலாங்க. பீஸ் போட்டு நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்தால் நமக்கு பர்ஃபெக்டான உங்களுக்கு வந்து அவல் கத்லி ரெடி ஆகிடுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஃபெயிலியர் வராதுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி எடுத்து ஒரு பீஸை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க. நம்ம கட் பண்ணும்போது சைடில் வந்து இது போல் பீஸ் வந்து அன்ஈவனாக வருங்க. அந்த அன்ஈவனாக இருக்கிறத வந்து நம்ம திரும்பவும் பிசைஞ்சு திரும்ப நம்ம ஷேப் கொடுத்துக்கலாங்க. நான் வந்து அன்ஈவனாக வந்த பார்ட்டை பார்ட்டை வந்து எடுத்து உருட்டி நான் வந்து வாட்டர் can மூடி இருக்கும் இல்லையா, அதில் வந்து ப்ரெஸ் பண்ணி நடுவில் வந்து இது போல் டிசைன் பண்ணியிருக்கேங்க. திரும்ப இன்னும் கொஞ்சம் மீதி இருந்தது மேலே பற்றி மேலே உருண்டையாக உருட்டி
பம்கின் சீட்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேங்க. சூப்பராக இருக்குது இல்லையா? நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you for the வாட்சிங் கைஸ்.